திவுலப்பிட்டிய நகருக்கு அருகில் ஏழு கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திவிலப்பிட்டிய போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் நடத்தப்பட்ட சோதனையில் மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இந்த கஜமுத்துக்களை இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய தயார் நிலைமையில் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கைதான நபர்களிடமிருந்து சுமார் பதிமூன்று கிராம் ஐந்து மில்லி கிராம் நிறையுடைய ஏழு கஜமுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய மாத்தளை மற்றும் மகாவெல பகுதிகளை சேர்ந்தவர்களாவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திவுலப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெலிடோ சந்தியில் ரயில் குறுக்கு வீதியில் ரயிலில் மோதி நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மருதானையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலுடன் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் களுத்துறை வடக்கு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஓரு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரியின் பரிசோதனைக்கு பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை வடக்கு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நெல் கொள்முதல் செய்த பிறகு நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான இருநூற்றி ஒன்பது நெல் களஞ்சிய சாலைகளில் அவற்றை சேமித்து வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான நெல் களஞ்சிய சாலைகள் மற்றும் சுற்றியுள்ள நிலம் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதால் அவற்றை பயன்படுத்த ஏற்றதாக மாற்றவும் சிறிய பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவும் அவற்றை சுத்தம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் வழிகாட்டலின் கீழ் ஜனவரி பதினெட்டு முதல் இருபத்தேழு வரை அனைத்து பாதுகாப்பு படை தலைமையகங்களாலும் நாடு முழுவதும் நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்யும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரச இல்லங்களை வழங்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டோம். எனக்கும் வீடு வேண்டாம் என்பதற்கான கடிதத்தை பதவியில் இருக்கும் போதே வழங்குவேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் பௌத்தலோக மாவத்தையில் உள்ள அரசு இல்லத்தை அரசுடைமையாக்குவேன். அவருக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்படும். வேண்டுமாயின் மாத வாடகை செலுத்தி அவர் அங்கு வசிக்கலாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல் ஊடாக இலங்கையில் அரசியல் முறைமை முழுமையாக மாற்றமடைந்துள்ளது.
மக்களின் ஆட்சி தோற்றம் பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றோம். குறுகிய அமைச்சரவையை ஸ்தாபித்து நாட்டை நிர்வகித்தோம். மக்களின் அபிலாசைகளுக்கு அமைய பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடாத்தினோம். பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து மக்களை சந்திக்கவே எதிர்பார்த்திருந்தேன். இருப்பினும் அடிப்படை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருந்ததால் அதற்கு முக்கியத்துவம் வழங்கினேன். அரசாங்கத்தின் இருப்பு மக்கள் கைகளிலே தங்கியுள்ளது. கடந்த காலங்களில் அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது, வீழ்த்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை அமைப்பதற்கு பல சூழ்ச்சிகள் இடம்பெற்றுள்ளன. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் போன்ற சூழ்ச்சிகள். அச்சமடைய வேண்டாம், முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஒரு சில ஊடகங்கள் அரசாங்கங்கள் தோற்றம் பெறுவதற்கு செயற்பட்டுள்ளது. சூழ்ச்சிகள் ஏதும் இல்லாமல், ஊடகங்கள் இல்லாமல், அரசபலம் இல்லாமல் இலங்கையில் முதன் முறையாக எமது அரசாங்கம் தோற்றம் பெற்றுள்ளது. எமது அரசாங்கத்தின் பின்னணியில் மக்களே உள்ளார்கள். ஆகவே இதன் பெருமையை என்றும் மக்களுக்காகவே வழங்குவோம். ஆகவே இந்த நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்திய மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது ஆட்சியை தடுப்பதற்கு எதிராக பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. அனைத்து குற்றச்சாட்டுகளையும் புறக்கணித்து மக்கள் எம்மை தெரிவு செய்தார்கள். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிறந்த மாற்றத்தை கருத்தில் கொண்டு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய மக்களுக்கு சேவையாற்றும் பொறுப்பு தேசிய மக்கள் சக்திக்கு உண்டு. மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டிய அளப்பெரிய பொறுப்பு எமக்குண்டு. இந்த இரண்டு மாதங்களில் பல தீர்மானங்களை எடுத்துள்ளோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளோம். சர்வதேச உறவுகளை பலப்படுத்தியுள்ளோம். அரச நிர்வாக கட்டமைப்பை மாற்றியமைத்துள்ளோம். ஆகவே இரண்டு மாதங்களில் சிறந்த மாற்றத்துக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி இருபத்தோரு அமைச்சர்களை உள்ளடக்கிய வகையில் அமைச்சரவையை ஸ்தாபித்தேன். ராஜாங்க அமைச்சு என்ற இணைப்பை உருவாக்கவில்லை. களுத்துறை மாவட்டத்தில் இருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பில் எட்டு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார்கள். இருப்பினும் ஒருவருக்கு மாத்திரமே அமைச்சரவை அமைச்சினை வழங்கினேன். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை மற்றும் சலுகைகளை வழங்கி நாட்டை முன்னேற்ற முடியாது. பொறுப்புகளை மாத்திரமே சலுகைகளற்ற வகையில் பகிர்ந்தளித்தேன். எவரையும் திருப்திப்படுத்துவதற்காக அமைச்சுக்களை வழங்கவில்லை. குடும்ப உறுப்பினர்களை உள்ளடக்கிய வகையில் கடந்த காலங்களில் அமைச்சரவை அமைச்சுக்கள் பகிரப்பட்டன. மூத்த சகோதரர் பிரதமர், சிறிய சகோதரர் நிதியமைச்சர், குடும்ப மகன் விவசாய அமைச்சர். இந்த கலாச்சாரத்துக்கு இனி இந்த நாட்டில் இடமில்லை. ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்களுக்கும் அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டன. இந்த கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றவில்லை. அரசாங்கம் என்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு பதவிகளை பகிர்ந்தளிப்பதல்ல, மக்களுக்கு சேவையாற்றுவது என்பதை எடுத்துரைத்துள்ளேன். அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைத்துள்ளேன். அமைச்சர்களின் பின்னால் போலீஸ் வாகனங்கள் ஏதும் தற்போது செல்வதில்லை. ஆளும் தரப்பினருக்கு எந்த சலுகையும் இல்லை. எதிர்த்தரப்பினருக்கும் எந்த சலுகைகளும் வழங்குவதில்லை.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு மாதம் எழுபது கோடிக்கு மேல் செலவிடப்பட்டது. அனைத்தையும் திருத்தியமைத்தேன். அறுபது போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளார்கள். மேலும் திணறினால் அறுபதையும் குறைப்பேன். தேவையாயின் அறுபது பேரை வைத்துக் கொள்ளுங்கள், தேவையில்லையாயின் திருப்பி அனுப்புங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் பல பகுதிகளின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு ஸ்தம்பிதம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களில் ஒன்றான நவகிரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளின் போக்குவரத்துக்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மண்டூர் தொடக்கம் வெல்லாவெளி பிரதான போக்குவரத்து பாதையின் ஊடாக வெள்ளம் பாய்வதன் காரணமாக அப்பகுதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் முற்றாக தடைப்பட்டுள்ளன. இன்று காலை போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள அலுவலகங்களுக்கு கடமைக்கு செல்லும் அரச ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வது பாதிக்கப்பட்ட நிலையில் போரதீவுப்பற்று பிரதேச சபையின் ஊடாக உளவு இயந்திரங்கள் மூலம் போக்குவரத்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. போரதீவுப்பற்று பிரதேச சபையின் செயலாளர் எஸ் பகீரதனின் தலைமையில் இந்த போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டதுடன் குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுர மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கேவாவசம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கையை பற்றிய தகவல்களை அதிகாரபூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றிற்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதாக சென்றிருந்தமையால் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.